Hi friends, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது high rich vitamin and fibre சத்துள்ள ப்ரொக்கோலி பொட்டேட்டோஸ் வச்சு சப்பாத்திக்கு Non-Veg டேஸ்ட்டில் சூப்பரான சைடிஷ் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த கிரேவி பண்ணுறதுக்கு ஒரு முழு ப்ரொக்கோலி எடுத்துகிட்டு இந்த ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது கூட கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக தண்ணி நல்லா ஹீட் பண்ணிவிட்டு ப்ரொக்கோலியெல்லாம் மூழ்கிற அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. சின்ன சின்னதாக பச்சை நிறத்தில் குட்டி குட்டி புழுக்கள் இருக்கும். அதனால் தண்ணியை நல்லா ஹீட் பண்ணி ஊற்றிட்டு ஊற வச்சுக்கோங்க. தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு பத்து நிமிஷம் அப்படியே ஊறிட்டு இருக்கட்டும். இப்போ நம்ம அடுத்ததாக கிரேவி ரெடி பண்ணிக்கலாம். மூணு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா ஒரு டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கோங்க. சோம்பு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா வெங்காயம் சேர்த்துக்கலாம். ரெண்டு மீடியம் சைஸில் வெங்காயம் எடுத்து நீட்ட வாக்கில் கட் பண்ணி சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் கண்ணாடி பதம் வர அளவுக்கு வதங்கினா போதும். அடுத்ததாக ஒரு டீஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு அதையும் நல்லா பச்சை வாசம் போகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கோங்க. சேர்த்திருந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வதங்கினதும் மூணு பெரிய சைஸில் தக்காளி பழம் எடுத்து கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இது கூடவே கிரேவிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாம். தக்காளியை நல்லா குலைவாக வேக வச்சுக்கோங்க. அடுத்ததாக கால் டீஸ்பூன் அளவு மஞ்சள் தூள், ரெண்டு டீஸ்பூன் வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா, அரை டீஸ்பூன் தனி மிளகாய் தூள், ஒரு டீஸ்பூன் சிக்கன் மசாலா சேர்த்துக்கோங்க. மசாலாலாம் சேர்த்ததுக்கப்புறமா ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அடுத்ததாக சுடு தண்ணியில் ஊற வச்சுருந்த ப்ரொக்கோலியை தண்ணியெல்லாம் ஃபில்டர் பண்ணிவிட்டு நார்மல் வாட்டரில் ரெண்டு தடவை அலசினதுக்கப்புறமா சேர்த்துக்கோங்க. மசாலா கூட ப்ரொக்கோலியெல்லாம் நல்லா ஒரு முறை கலந்து விட்டுக்கோங்க. அடுத்ததாக தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இதுக்கு நான் இரநூத்தம்பது எம்எல் தண்ணி சேர்த்துருக்கேன். கிரேவி கன்சிஸ்டன்சியில் செய்ய போகிறீங்கன்னா இந்த அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. குழம்பு பண்ணுறதா இருந்தால் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்திருந்த தண்ணியெல்லாம் நல்லா கொதி வந்து மசாலாவோட பச்சை வாசமெல்லாம் போகிற அளவு வேக வச்சுக்கோங்க. நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் இந்த ஸ்டேஜில் ஒரு டேபிள் ஸ்பூன் கடலை மாவை எடுத்துட்டு அதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கட்டிகள் இல்லாமல் கரைச்சி விட்டுக்கோங்க. கடலை மாவு சேர்க்குறனால கிரேவியோட கன்சிஸ்டன்சி திக்காக கிடைக்கும். நல்லா கரைச்சதும் கடலை மாவை சேர்த்துட்டு ஃபோர் டு ஃபைவ் மினிட்ஸ் வேக வச்சிங்கனாலே நல்லா திக்காகவும் இருக்கும். அதோட பச்சை வாசமும் போய் ரெடி ஆயிரும். இந்த ஸ்டேஜில் சின்ன சைஸாக நாலுலேருந்து அஞ்சு உருளைக்கிழங்கு உங்கள் தேவைக்கு ஏற்ற மாதிரி உருளைக்கிழங்கை வேக வச்சு அதோட தோலெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. திறந்து விட்டு ரெண்டு நிமிஷம் வேக வச்சதுக்கு அப்புறமா கொஞ்சமாக கொத்தமல்லி இலைகள் கட் பண்ணி ஃப்ரெஷ்ஷாக சேர்த்துக்கோங்க. நீங்கள் நார்மல் காலிஃப்ளவர்லையும் ட்ரை பண்ணலாம், ரொம்பவும் டேஸ்டியாக இருக்கும். இந்த ப்ரொக்கோலி கிரேவி மசாலா சப்பாத்திக்கு மட்டும் இல்லை, இட்லி தோசைக்கு கூட அட்டகாசமாக இருக்கும். உருளைக்கிழங்கு சேர்த்துருக்கனால சப்பாத்திக்கு பக்காவாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.